வெறும் ரிசைன் ரெசக்னேஷனோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. அப்போ குற்றம் இருக்குது, prima facie case made out ஆகிருக்குன்னு சொல்லும்போது அவங்கள இந்நேரம் சிஎம் கூப்பிட்டு அவங்கள ரிசைன் பண்ண வைக்கிறாங்க, குற்றம் புரிஞ்சிருக்காங்கன்னா அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தாங்களா, இல்லை மக்களை பற்றி கவலைப்படாதனால அவங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிற மாதிரி இருந்தாங்களா?
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். மதுரை மாநகராட்சியில் முறைகேடு தொடர்பாக மதுரை மாநகராட்சியின் எதிர்க்கட்சி தலைவர் சோலைராஜா நம்மோடு இருக்கிறார். இது குறித்து அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார். மதுரை மாநகராட்சியில் நூற்றம்பது கோடிக்கு மதிப்பிலான முறைகேடு நட நடந்ததாக சொல்லப்படுது, அதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க?
சார், அதான் வந்து வரி ஏய்ப்புன்றது நீங்களே சொல்லிட்டீங்க. ஒரு பத்தாயிரம் வணிக கட்டடங்களை வந்து குடியிருப்பு கட்டடங்களாக வச்சு மாற்றி அதில் நூறுலேருந்து நூற்றம்பது கோடி வரைக்கும் இருக்குது. கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் தான் அதை முத முத அதிமுக மாமன்றத்தில் எடுத்தோம். அது இப்போ ஏழு மாதம் கழித்து தான் விசாரணைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த விசாரணையில் உங்களுக்கே தெரியும், குற்றம் புரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி தான் அவங்கள எல்லாத்தையும் வேலையை இதாக. இதோட பத்தாது, கைது நடவடிக்கை விசாரணை வளையத்துக்கு போகணும், நீதிமன்றத்தோட இதை கிட்ட கொண்டு வரணும். அதை அதுதான். அதில் வேறு என்ன கேட்குறீங்க?
இது போக இந்த இதில் கைது நடவடிக்கை, சிபிஐ விசாரணை, இந்த மாதிரி எதுவும் கோர உள்ளீங்களா?
ஆமாம், எங்களோட வழக்கறிஞர் பிரிவை வச்சு நாங்கள் வந்து இந்த இந்த விசாரணை மேலே எங்களுக்கு வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் கொடுத்த ப்ரெஷரில் தான் இப்போ இவ்வளவு நடந்தால் கூட வெறும் ரிசைன் ரெசக்னேஷனோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. அப்போ குற்றம் இருக்குது, prima facie case made out ஆகிருக்குன்னு சொல்லும்போது அவங்கள இந்நேரம் போலீஸ் வலை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தி அவங்களுக்கு உண்டான விசாரணை நடந்திருக்கணும். ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. அப் மாறாக வெறும் ரிசைன் மட்டும் பண்ணிட்டு விட்டாங்க. அதை வந்து அவங்கள கைது நடவடிக்கை வர வரைக்கும் அதிமுக போராடும்.
சார், இந்த இந்த விவகாரத்தில் அமைச்சர்கள் தான் இந்த வந்து மேயர் ஆகட்டும் மித்த பொறுப்புகளை எல்லாம் அவங்க தான் மறைமுகமாக சொன்னதாக சொல்லப்படுது. இதில் அவங்க எதுவும் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு?
சார், இது வந்து டைரெக்டாக நான் அவங்க இன்வால்வ் ஆகிருக்காங்க இல்லையான்றது எங்களுக்கு விசாரணையில் தான் தெரியும். பட்டு இவ்வளோ நாள் ஏன் அவங்க அமைதியாக இருந்தாங்க? சிஎம்முக்கு தெரிய வேண்டியதை இவங்க இங்கே இருக்கிறவங்க இவங்க நேரம் தெரிஞ்சு இவங்கெல்லாம் செஞ்சுருக்கணும். சிஎம் கூப்பிட்டு அவங்கள ரிசைன் பண்ண வைக்கிறாங்க, குற்றம் புரிஞ்சிருக்காங்கன்னா அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தாங்களா, இல்லை மக்களை பற்றி கவலைப்படாதனால அவங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிற மாதிரி இருந்தாங்களான்னு தெரியல எங்களுக்கு.
சார், நீங்கள் தொடர்ந்து போராட்டங்களும் அங்கே மா மாநகராட்சி முன்னாடியே கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தீங்க, அது பட்டவர்த்தனமாக இப்போ வெளியே வந்திருக்கா? அது
ஆமாம், கண்டிப்பாக வந்து இறைவன் எல்லாருக்கும் மேலே ஒரு இறைவன் இருக்கிறான். சாமானிய மக்கள் கஷ்டப்படுறங்க. பாருங்கள், இங்கிட்டு பாருங்கள் பிரதர், எவ்வளோ பெரிய சாமானிய இவங்க தயிர் மார்க்கெட்டுக்காரங்க கீழே தரையில் வியாபாரம் பண்ணுறது கூட கோக்குமாக்கு நடக்குது. இன்றைக்கி அவங்க மூணு தலைமுறையாக இருக்காங்க. இதில் அவங்களுக்கு டெய்லி நூறுரூவா நூற்றி ரெண்டு ரூபா கட்டணுமா? நூற்றி அறுபது ரூபா கட்டணும். அதவே நாங்கள் நாற்பது ரூபா கட்டுற இடத்துல இந்த ஆட்சியில் நூற்றி அறுபது ரூபா இருக்குது. ரெண்டாவது, இவங்களை விட்டுட்டு வேற ஆளு கொடுக்கறதுக்கு இந்த இந்த அரசாங்கம் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஸோ எதை எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து மக்களை பற்றியெல்லாம் கவலைப்படுறத, சாமானிய மக்களை பற்றியெல்லாம் கவலைப்படப்படுறோம். இந்த மக்கள் இதே ஒரு உதாரணம்.
சார், இது இந்த ந- இதுல வந்து தமிழக முதல்வரோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
தமிழக முதல்வர் வந்து நேற்று எடுத்திருக்கிறாரு, ரிசைன் பண்ண வச்சிருக்கிறாரு. அப்போ அங்கே குற்றம் புரிஞ்சிருக்காங்கன்னு தெரியுதுல. ரிசைன் பண்ண முறை அவங்கள வந்து விசாரணை வளையத்தில் வச்சு போலீஸ் நடவடிக்கைகள் எடுத்து நீதிமன்றத்தோட இதுக்கு கொண்டு போய் செலுத்தியிருக்கணும்ல. அதை அவர் செய்யாதது எங்களுக்கு வருத்தம் அளிக்கும்.